வணக்கம் நேயர்களே, நாம் இன்று இந்த வீடியோவில் பார்க்க போகும் நடிகர் யார் என்றால்,
சீர்மேவு குருபதம் சிந்தையொடு வாக்கிலும் சிரமீது வைத்து போற்றி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பதுகளில் கொடிகட்டி பறந்த ஒரு நகைச்சுவை நடிகர் கலைவாணரை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் காணப்போகின்றோம்.
இதானே ஃபில்டர் மீச. அது என்ன ஃபில்டர் மீச? இப்போ
இந்த பிறவி கலைஞனை பற்றி அறியாத சங்கதிகளெல்லாம் நாம் அறிவோம். ஸ்கிப் செய்யாது இறுதி வரை இந்த வீடியோவை பாருங்கள்.
ரோட்டுல தூசி ரொம்ப ஆயிட்டுதுங்க. இந்த மீசை என்ன பண்ணுது தெரியுங்களா?
கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனின் இயற்பெயர் கிருஷ்ணன் தான். நாகர்கோயில் சுடலைமுத்து, சுடலைமுத்து என்பது அவருடைய தகப்பனார் பெயர். இரண்டையும் சேர்த்துத்தான் என் எஸ் கிருஷ்ணன் என்று பெயர் எடுத்தார்.
தூசியை ஃபில்டர் பண்ணி வெறும் காத்த உள்ள அனுப்புது. ஆஹா,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் என் எஸ் கிருஷ்ணன் பிறந்தார். இவருடைய தகப்பனார் பெயர்
வடிகட்டி அனுப்புறீங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஒரு
சுடலை முத்து பிள்ளை. தாயார் பெயர் இசக்கி அம்மாள். இவர் உடன் பிறந்தவர்கள் நிறைய பேர். என்எஸ்கேயின் தந்தைக்கும் சினிமாவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு குடும்பத்தில் யாருக்குமே சினிமாவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவர் ஒரு மத்திய அரசில், அதாவது தபால் துறையில் தபால்களை ஏற்றிச் செல்லும் வாகனத்தில் டிரைவராக பணிபுரிந்தார், ஓட்டுநராக பணிபுரிந்தார். ஒரு கஷ்டமான ஜீவனம்தான். அந்த அளவுக்கு அதிக சம்பளம் இல்லை. தந்தையின் வருவாய் போதாத நிலையில் வறுமையில் வாடிய குடும்பம். அவரது தாயார் இட்லி கடை வைத்து இந்த குடும்பத்தை காப்பாற்றி இருக்கின்றார் என்று கூறப்படுகிறது.
ஒன்னில இருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
என் எஸ் கிருஷ்ணன் இளம் வயதிலேயே பணிக்கு செல்வதற்கு அதுவே காரணமாக இருந்தது. அவர் முதலில் பார்த்த பணி என்னவென்றால் சோடா விற்கும் தொழில். அந்த பணி அவருக்கு அவ்வளவாக கை கொடுக்கவில்லை.
இருபத்தொன்னில இருந்து முப்பது வரைக்கும் திண்டாட்டம்.
பிறகு வில்லுப்பாட்டு பாடுவதை கற்றுக்கொண்டார். அதில் தேர்ச்சியானார். பிறகு வில்லுப்பாட்டு கலைஞரானார். இவருக்கு நடிப்பு திறன் இருக்கின்றது என்பதை இவர் நண்பர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். அதனால் அவர்களே இவர்கள் இவரிடம் சொல்லியிருக்கின்றார்கள். என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்றால், நீ சிறப்பாக நடிக்கிறாயே, ஏன் நீ நாடகத்தில் நடித்தால் என்ன என்ற உடன் தான் இவர் நாடக சபாக்களில் சேர்ந்து கதை, வசனம், திரைக்கதை இதெல்லாம் எழுதும் ஆற்றலையும் கற்றுக்கொண்டார். இயல்பாக ஒரு கதாபாத்திரம் பேசுவது போல இவர் அமைத்த வசனங்கள் மிகுந்த வரவேற்பை பெற்றன. நாடகங்களில் மிகச்சிறந்த நகை நகைச்சுவை நடிகரானார். அந்த நகைச்சுவை என்பது ஒரு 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 செவிக்கினிய அதே சமயத்தில் கவித்துவமாக அமைந்தது மிகப்பெரிய சிறப்பு. சமூகத்தில் நிகழும் அவலங்களை இவர் நையாண்டித்தனமாக விமர்சித்தார். அதனால்தான் இவருக்கு ரசிகர்கள் கூட்டம் ஏராளமானவர் திரண்டு வந்தனர். சினிமா வந்த காலம் அது. அதாவது வசனம் இல்லாத படங்கள் வந்து கொண்டிருந்த காலத்தில் தான் இவர் சினிமாவிற்கு நுழைகிறார். இவர் முதல் முதலாக தலை காட்டிய படம் எது என்றால் சதி லீலாவதி என்றாலும் கூட அதற்கு முன்பே ஒரு மௌன படம் வந்தது. அது மேனகா என்ற படத்தில் தான் முதல் முதலில் இவர் நடித்தார். இவரது நடிப்பை கண்டு அனைவரும் வியந்தனர். நகைச்சுவை காட்சிகளெல்லாம் இவரே வடிவமைத்தார்.
காட்சி அமைப்புகளில் உள்ள அழுத்தம், வசனங்களில் உள்ள ஒரு நகைச்சுவை உணர்வு அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. ஒரு காலகட்டத்தில் M K T, P Chinnappa, M G Ramachandran, Sivaji Ganesan போன்ற ஜாம்பவான்கள் நடித்திருந்தாலும் கூட அதில் என் எஸ் கிருஷ்ணன் இருக்கின்றாரா என்று பார்த்துத்தான் ரசிகர்கள் அந்த படங்களுக்கு குவிந்தார்கள் என்று கூறப்படுகிறது. பட விநியோகஸ்தர்களை அந்த காலத்தில் புரோக்கர்கள் என்பார்களாம். அந்த புரோக்கர்கள் எப்பொழுது அந்த படத்திற்கு வந்து விலையை வந்து அதிகம் அதிக அளவில் கொடுப்பார்கள் என்றால் என் எஸ் கிருஷ்ணன் அந்த படத்தில் இருந்தால்தான் அதிக விலைக்கு அந்த படத்தை வாங்குவார்களாம். ஆத்மார்த்தமான நடிப்பு, இயல்பாக பேசும் வசனம், அதுவே இவருக்கு மிகப்பெரிய பக்கபலமாக அமைந்தது. எண்ணற்ற படங்களில் நடித்தார் என் எஸ் கிருஷ்ணன். அதிலும் தலையாய படங்கள் எவை என்றால் பணம், நல்லத்தம்பி, சதிலீலாவதி, மதுரை வீரன், சிவகவி, யார் பையன், சந்திரலேகா, ரங்கூன் ராதா, அமரகவி, ஹரிதாசன், நீலகண்டர், சகுந்தலை. இவருடைய படைப்புகள் மொத்தம் நூற்றி ஐம்பது படங்கள் என்று சொல்கின்றார்கள். நூற்றி ஐம்பது படங்களும் சக்கை போடு போட்டன. அவற்றில் பல இவருக்காகவே ஓடிய படங்களாகும். இவர் கடைசியாக நடித்த படம் எது என்றால் தேசிங்கு ராஜா என்ற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஆறில் வந்த படம் என்று சொல்கின்றார்கள். அந்த படம் இவர் இறப்புக்கு பிறகு வந்த படம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலேயே மறைந்து விட்டார் என்பது ஒரு துக்ககரமான செய்தி. ஏனென்றால் இவர் இறக்கும் வயது வெறும் நாற்பத்தி ஒன்பது தான். கடக்கும் முன்பே ஒரு இறந்த, அதாவது இளம் வயதில் இறந்த மிகப்பெரிய ஒரு ஞானிகளில் இவரும் ஒருவர் என்று கூறுகிறது சினிமா வட்டாரம். இன்டலெக்சுவல் ஹியூமரஸ் பர்சன் என்று வெள்ளைக்காரர்கள் இவரை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கின்றார்கள். இவருடைய நடிப்பை பார்த்து மொழி தெரியாவிட்டாலும் கூட இந்தியாவின் சார்லி சாப்ளின் என்று இவரை வர்ணித்திருக்கிறார்கள். இவருடைய உள்ளார்ந்த ஒரு கதை என்னவென்றால், இவர் நடித்த தன்னுடன் கூட நடித்த டி எஸ் மதுரம் என்பவரையே திருமணம் செய்து கொண்டார். நல்ல இல்லற வாழ்க்கை, இருவரும் இணைபிரியாத தம்பதிகளாக இருந்தனர். அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது நாற்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஒரு குழந்தை பிறந்ததாகவும் அந்த குழந்தை ஒரு வருடத்திலேயே இறந்துவிட்டதாகவும் கூறுகிறார்கள். மகாத்மா காந்திகளுக்கு காந்தியடிகளுக்கு சிலை வைத்த ஒரு மிகப்பெரிய தென்னகத்து நடிகர் யார் என்றால் அது என் எஸ் கிருஷ்ணன் தான். என் எஸ் கிருஷ்ணன் மகாத்மா காந்திகளின் நினைவாக ஒரு ஸ்தூபி, மிகப்பெரிய சிலை அமைத்திருக்கின்றார்கள் என்று கூறப்படுகிறது. மிகப்பெரிய அளவில், அதாவது ஒரு ஐநூறு ஆயிரம் படங்கள் என் எஸ் கிருஷ்ணன் நடிக்காவிட்டாலும் அவர் குறித்த அதாவது குறிப்பிட்ட காலத்திற்குள்ளேயே ஒரு நூற்றி ஐம்பது படங்கள் மிகவும் ஒரு பொலிவான படங்கள், மிகவும் அருமையான ஓடின படங்கள் அனைத்தும். இவர் எம் கே டி உடன் இணைந்து நிறைய படங்கள் நடித்திருக்கின்றார். இவர் இணைந்ததால் தான் அந்த படம் சக்கைப்போடு போட்டன என்று எம் கே டி ஒரு முறை பேட்டியில் கூறியிருப்பதாக கூறுகிறார்கள். அதுபோல் எம்ஜிஆருக்கு சதி லீலாவதி, மதுரை வீரன் போன்ற படங்கள் வெற்றி படங்களாக ஆனதற்கு காரணம் என் எஸ் கிருஷ்ணன் தான் என்று எம் ஜி ராமச்சந்திரன் அடிக்கடி அவர் பேட்டியில் கூறுவாராம். எம் ஜி ராமச்சந்திரனுடன் என் எஸ் கிருஷ்ணன் இணைந்து நடித்த ஒரு படம் சக்கரவர்த்தி திருமகள் என்கின்ற படம். அந்த படத்தில் ஒரு பாடல் வரும், இந்த உலகத்திலேயே பயங்கரமான ஆயுதம் எது, நயவஞ்சகர்களின் நாக்கு தான் அது அப்படின்னு அதில் எம்ஜிஆர் வந்து பதில் சொல்லுவார். இந்த கொஷின் வந்து யார் கேட்பாங்கன்னு கேட்டிங்கன்னா எம்ஜிஆர் கேட்பார், என்எஸ் கிருஷ்ணன்ட்ட கேட்பார்.
உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் எது?
அந்த என்எஸ் கிருஷ்ணன் வந்து பதில் சொல்கிற விதம் இருக்க, ஆஹா.
கத்தி கோடாலி ஈட்டி.
இல்ல, இல்ல,
இந்த காட்சிகளை எடுக்கும் பொழுது ஸ்கிரிப்ட் தயார் பண்ணி ஆஸ் பர் ஸ்கிரிப்ட் போகணும் அப்படின்னு இருந்ததுன்னா இப்படி அமைஞ்சிருக்காது இந்த காட்சி. அந்த ஸ்பாட்லேயே அவங்க கிரியேட் பண்ணதுனால தான் இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு லெஜெண்ட் தான் அதெல்லாம் பண்ண முடியும். அது எம்ஜிஆர். அத்துடன் அது இல்லாமல் என்எஸ் கிருஷ்ணனுங்கிற ஒரு கிரியேட்டிவாக அந்த ஸ்பாட்லேயே கிரியேட் பண்ணி செஞ்சதுனால தான் இந்த காட்சி அவ்வளோ சிறப்பாக அமைந்தது என்று பா நீலகண்டன் ஒரு புத்தகத்தில் சொல்லியிருக்கார் முன்னாடியே. இது ஜி ராமநாதன் இசை. இது மிக அற்புதமான ஒரு பாடல், மிக அருமையான பாடல். பட்டி தொட்டி அத்தனை இடத்திலும் சென்று சேர்ந்ததற்கு காரணம் அந்த என்எஸ் கிருஷ்ணனுடைய அந்த ஒரு நல்ல ஒரு பெக்குலியர் அந்த ஸ்பீச். அது அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிதாக சொல்லுவார் முழு பாடலும் கேட்டால். சரி, இதுக்கு விடை என்னதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேள்விக்கு அந்த நயவஞ்சகர்களின் நாக்குங்கிறத எவ்வளோ அழகாக எம்ஜிஆர் சொல்லுவார் பாருங்க.
நிலைகட்டு போன நயவஞ்சகரின் நாக்கு தானது.
என்எஸ்கே ரோலுக்கு என்எஸ்கே தான் வாய்ஸ், வேறு யாரும் கொடுத்து விட முடியாது. எம்ஜி ராமச்சந்திரனுக்கு இந்த இடத்தில் வந்து சீர்காழி கோவிந்தராஜன் வாய்ஸ் கொடுத்தது. சீர்காழி கோவிந்தராஜனுடைய அந்த பிர்கா, அந்த ஹமஹமம், அந்த ஒரு குழைந்த குரல், அழகான குரல் அது. அந்த எம்ஜிஆர் சொன்னதுக்கு என்எஸ் கிருஷ்ணன் ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஒன்று கொடுப்பாரு பாருங்க, ஆஹாஹா. இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுக்கு காரணமே இந்த பாட்டு தான். இந்த பாட்டை பார்க்கறதுக்கு திரும்பி திரும்பி பார்க்கறதுக்காகவே இந்த படத்தை திரும்பி திரும்பி வருவாங்களாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. மற்றொரு கேள்வி எம்ஜிஆர் கேட்பாரு இல்லையா,
புகையும் நெருப்பில்லாமல் எரிவதது.
என்எஸ் கிருஷ்ணன் சமாளிக்கிற சமாளிப்பு இருக்கு இந்த இடத்துல, கவனிங்க.
புகையும் நெருப்பு இல்லாம எப்படி எரியும்?
நான் சொல்லட்டுமா?
பாட்டிலேயே எப்படி அந்த டயலாக் வந்து இன்சர்ட் பண்ணியிருக்காரு பாருங்க என்எஸ் கிருஷ்ணன். இதெல்லாம் நிச்சயமா ஒரு பிறவி கலைஞனால தான் முடியும். எம்ஜிஆருடைய பதில் என்னன்னு பாருங்க. இப்ப எவ்வளவு சூப்பர்பா, என்ன மாதிரி ஒரு காட்சி அமைப்பு.
பசித்து வாடும் மக்கள் பயிறுகது, பசித்து வாடும் மக்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வந்து படம் இது. அதை இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ நம்ம இந்த வீடியோ எடுத்த நேரம் இது பாருங்க. இந்த இத்தனை ஆண்டு காலம் இந்த பாடல் நிற்கின்றது, இன்னும் பல நூறு ஆண்டு காலம் இந்த பாடல் நிற்கும் என்பதற்கு காரணம் அந்த ஸ்டஃப், அந்த ஸ்கிரிப்ட், அந்த ஸ்கிரிப்டை தயாரித்த விதம். இதையெல்லாம் சொல்வதற்கே நமக்கு தகுதி இருக்கிறதா என்று நான் ஒரு பார்வையாளராக இருந்து ரசிப்பின் ஒரு விளிம்பு, ரசிப்பின் வெளிப்பாடு தான் இந்த நான் சொல்றது, வேற ஒன்றும் இல்லை.
N S Krishnan ஒட்டு மொத்த திரை, அதாவது திரை இசை மாத்திரமல்ல, அந்த திரை குடும்பத்தையே ஒரு அசத்திய ஒரு பாடல், இந்த விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி அப்படிங்கிறத டி எஸ் மதுரத்துடன் ஒரு கூடிய ஒரு பாடல், ஒரு பேர் சாங் அது. அந்த எவ்வளோ அதில் அதில் உள்ள கருத்துக்கள் எல்லாம் நாம் சொல்லி தெரிவதில்லை, நீங்கள் எல்லோரும் கேட்டது தான். இது ஒரு ஒரு ரெஃப்ளெக்ஷன். இப்போ வந்து இந்த வீடியோ கிளிப்பிங்கில் வந்து ரெஃப்ளெக்ஷனாக பார்க்குறீங்க. அந்த பாடலை நாம் பார்ப்போம். இப்போ
விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி மேனாட்டார
டெஸ்ட் டியூப் பேபியை பற்றி அந்த காலத்திலேயே இந்த பாடலில் ஒன்று சொல்லியிருப்பார். அந்த வரிகளை பாருங்கள்.
கொஞ்சாதி புருஷன் இல்லாம புள்ளையும் குட்டியும் பிறக்குறா போலவே.
நீங்கள் என்ன வேணுமானும் வளருங்க, அதாவது விஞ்ஞானத்தை வளருங்க, வீட்டுக்கு என்னங்க செய்ய போகிறீங்கன்னு இந்த டிஎஸ் மதுரம் அவங்க கேட்குறாங்க பாருங்கள். எவ்வளோ ஒரு அந்யோன்யம். ஆ
வீட்டுக்கு என்ன செய்ய போறீங்க அதையும் கொஞ்சம் விவரமா.
வீட்டுக்கு தானே என்ன வேணும் அப்படி லிஸ்ட்டை சொல்லு அப்படின்னு என்எஸ்கே சொல்ல டிஎஸ் மதுரம் அடுக்குவாங்க பாருங்க.
நெல்லு குத்த மாவரைக்க நீர் அரைக்க மிஷினு,
ஆ சொல்லு சொல்லு அப்படிம்பாரு என்எஸ்கே.
அல்லும் பகலும் ஆக்கி அரைக்க அதுக்கு ஒரு மிஷினு.
ஐயோ
ம் கேளுமா, இன்னும் கேளு, ஐயய்ய நிறைய கேளு அப்படிம்பாரு என்எஸ்கே.
கொல்ல போறத்துல குழா வைக்கணும், குளிர் மிஷினும் கூட வைக்கணும்.
அடச்சே.
அட்டடாட்டா பத்தாதுமா, இன்னும் கேளு, எவ்வளோ அழகாக கேட்பாரு பாருங்க.
பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க போகாம படிக்க கருவி பண்ணியும் வைக்கணும்.
பாருங்க, லேப்டாப்பில் ஆன்லைன் கிளாஸ் இன்றைக்கி கேட்ஜெட் வந்துட்டு கையில், டேப் வந்துட்டு இன்னைக்கு. அந்த நீங்கள் வந்து ஸ்கூலுக்கெல்லாம் போகாமல், காலேஜுக்கெல்லாம் இன்ஸ்டியூஷனுக்கெலாம் போகாமல் வீட்டிலேருந்து ஆன்லைன் கிளாஸ் வேணும் அப்படிங்கிறத அந்த காலத்திலேயே டிஎஸ் மதுரை வந்து என்எஸ்கேட்ட வந்து ப்ளீடு வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வரப்போகும் ஃப்யூச்சரில் நடக்க போகிறத அன்னைக்கே நினச்சி இப்படியெல்லாம் எப்படி ஸ்கிரிப்ட் பண்ண முடிஞ்சதுன்னு தெரியல. நம்ம நிறைய பேசிட்டோம். நன்றி நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். இந்த வீடியோ நிறைய போடலாம், ஒவ்வொரு பாட்டையும் போடலாம். மற்றொரு ஒரு லெஜெண்டை பற்றி மற்றொரு தருணத்தில் நாம் சந்திப்போம். நன்றி. இது மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நீங்கள் உங்கள் சஜஷன்லாம் கொடுங்க. Whatever it may be positive or negative, you may put your suggestion to the comment box. Thank you.